என்னென்னமோ பேசியேன் வாய் அடிச்சிட்டல கொலைச்சிப்படா நீ ஹலோ எங்கடா இருக்கே நான்தான் சொன்னல கசின் வந்திருக்காங்கன்னு வெயிட் பண்றாங்க சீக்கிரம் வா இது வந்து நான் பக்கத்துல தான் இருக்கேன் ஆ சரி வரட்டும் அப்புறம் உன் லைஃப்ல எப்படி போகுது গার্লフレண்ட் எப்படி இருக்கா গার্লフレண்டா இதெல்லாம் பழைய கதை இப்ப நான் ஜாலியா ஹாப்பியா இருக்கேன் ஹாய் ஹே ஹாய் நான் சொன்னல சந்திரு ஹே ஹாய் ஹாய் bro எப்படி இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் ஆ சொன்னாங்க எல்லாம் சொன்னாங்க கம்ப்ளீட்டாங்களா செம்ம சூப்பர் சரியா இன்னும் எதுவுமே ஆர்டர் பண்ணாம இருக்கீங்க உங்களுக்கு என்ன எனக்கு பொமோகிரனேட் உங்களுக்கு எனக்கு ஒரு மஸ்குலர் சரி ஓகே ஒரு 60 ரூபீஸ் கூகுள் பே பண்ணு அப்புறம் எப்படி என்ன வே வெளிய வரோம் ஒரு கேஷ் எடுத்துட்டு வரணும் கூட இல்லையா உனக்கு நம்ம ஃபேமிலிக்கு எல்லாம் செட் ஆவானா தேவை உனக்கு இதெல்லாம் இப்ப நீ ஏன் இப்படி பேசுற அவன் என்கிட்ட கேக்குறான்டா அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லாதப்பையும் நான் அவன் கூட இருந்திருக்கேன் அவன்கிட்ட எல்லாமே இருக்கும் போதும் அவன் கூட இருந்திருக்கேன் அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நான் இருப்பேன் அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது இல்ல அவனுக்கு அவனை பத்த பொறுப்பாக்க மாதிரி தெரியல இப்ப அவன் வேலைக்கு போலனா என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை நான் போய் நான் பாத்துக்கிறேன் உன் தான் நான் சொல்றேன் இனிமே இதை பத்தி என்கிட்ட பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசாத சரி ஓகே இது லைஃப் என்னவோ நீ பாத்துக்கோ ஏய் புடி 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 எங்கடி உன் கசின் காணோ அவன் ஏதோ மீட்டிங் போய்டான் கேடிச்சி கேடிச்சி அந்த மீட்டிங் என்னன்னு கேடிச்சி எனக்கும் சரி இந்த ஜூஸ் எப்படி ஷேர் பண்ணிக்கலாமா இல்ல நானே குடிச்சிரவா சி குடி ஆன்ட்டி நீ தொங்க போய் என்ன பண்ணா தெரியுமா ஏய் என்னமா பண்ணா ஒண்ணும் பண்ணல நீ வேற சொல்லுமா நீ சொல்ல நீ பசி இது போய் தோ சொல்லு போ நீ சுமாரா நீ சொல்லுமா இல்ல ஆன்ட்டி வேற ஒண்ணும் இல்ல சரி சொல்லுங்க நீங்க ஃபர்ஸ்ட் அங்கிள் ப்ரோபோஸ் பண்ணீங்களா இல்ல அங்கிள் உங்களுக்கு அதெல்லாம் இப்ப எதுக்குமா நான் போய் தோசை சுட்டு வரேன் டேய் நான் சொல்ல மறந்துட்டேன் உன் மாமா பொண்ணு ஊர்ல இருந்து வராளா ஸ்வேதாவா ஸ்வேதா யாரு அதெல்லாம் அவன் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோமா நான் போய் தோசை சுடுறேன் ஸ்வேதா என் மாமா பொண்ணு அழகுன அழகு அப்படி ஒரு அழகு ஓ என்ன விடவா அடி போடி அவனா எனக்கு உசுறு நாங்க பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருப்போம் டைம் போறதே தெரியாது சேர்ந்து ஆடுவோம் ஆட்டம் சும்மா ஊரே திறந்து அவளுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும் சோ அதுக்காகவே இரடி இன்னும் சொல்லி முடிக்கல அவளை போ ஒரு நிமிஷம் சொல்றது ஏய் என்ன நான் கிளம்புற வீட்டுக்கு ஓகே தான் போற அந்த காலிங் பில் அடிக்க மாமா பொண்ணாதான் இருப்பா திறந்துட்டு போ